Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் இந்த வார்த்தை பிலிப்பியர் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தைய சிந்தனையே உங்களிலும் இருக்க கடவுது. அன்பு தேவ பிள்ளை, ஆண்டவர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்து அவர் முப்பத்தி மூன்று வருஷம் நமக்காக வாழ்ந்த அந்த நாட்கள்ல என்னன்னா அவர் எங்கும் நன்மை செய்ய சுற்றி திரிந்தார். மனுஷகுமாரன் முப்பத்தி மூன்று வயசு வரை வாழ்ந்து மரிக்கிறாரு. அந்த தேவன் கிறிஸ்தின் அவருக்கு சிந்தை முழுவதும் மற்றவர்களுக்கு எல்லா ஜனங்களுக்கும் நன்மை செய்யணும், அந்த சிந்தனை மட்டும்தான். என்னுடைய பிள்ளைகள் வந்து மனம் திரும்பி ரட்சிக்கப்படணும், அந்த தேவ பரிசுத்த பிள்ளைகளாக வாழணும், அதான் அவருக்கு டார்கெட்டா இருந்தது. அதனால அவருக்கு சிந்தை எப்படி இருக்கணும்னா பரிசுத்த சிந்தை. பாருங்க வசனம், அவர் கிறிஸ்து இயேசுவின் இந்த சிந்தனையே உங்களில் இருக்க கடவுது. இருபத்தி நாலு மணிக்கும் கெட்ட காரியங்களை சிந்திக்கிறதுல அநேகர் இருக்கிறாங்க. நல்ல காரியங்களை சிந்திக்கிறதுல இருக்கிற ஜனங்கள் குறைந்துட்டே போறாங்க. அதனால ஒருவேளை நீங்கள் சபிக்கப்பட்ட பணம் உங்க கையில இருந்தா தயவு செய்து அதை என்ன செய்யுங்க. எவ்வளவு உலகம் ஃபுல்லா திருமணம் முடியாத இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு படிக்க முடியாத பிள்ளைகள், பேக்கு வாங்க காசு இல்லை, செருப்பு வாங்க காசு இல்லை, ஸ்காலர்ஷிப் கூட கிடைக்கல சில பிள்ளைகளுக்கு. உதவி செய்யுங்க. அந்த சாப காசு ஆசீர்வாதமா மாற்றுங்க. அந்த சபிக்கப்பட்ட பணம் எது இருந்தாலும் உங்க தலைமுறைக்கும் ஆயிரம் தலைமுறை இருந்தாலும் அது ஆசீர்வாதம் இல்ல, சாபம். ஹல்லேலூயா. அதனால கவனமா இருந்துங்க. வசனம் என்ன சொல்லுது? கிறிஸ்துவின் சிந்தை, அந்த நல்ல சிந்தை, உங்கள்ட்ட கிட்ட சிந்தை இருந்தா உங்களுக்குரிய இது எல்லாமே உங்க பிள்ளைகளுக்கு போய் அந்த அழிவுக்கு என்ன போகுது, எப்படி நாச மோசங்களுக்கு போகுது. அதே கிறிஸ்துவின் சிந்தை இருந்தா எப்பொழுதும் நம்ம நல்லதை செய்யணும், தீமை செய்யக்கூடாது. அடுத்தவங்களுக்கு நமக்கு உரியது இல்லை, நமக்கு உரியது மட்டும்தான் நமக்கு. அந்த சிந்தனை வரும். ஹல்லேலூயா. அந்த சிந்தனை வரும்போதுதான் நாலு பேருக்கு உதவி செய்யணும். நம்மளால ஆயிரம் கோடி எல்லாம் கொடுக்க முடியாது தேவ பிள்ளையே. நம்மளால முடிஞ்ச ஒரு ஆளு ஒரு பத்து ரூபா கொடுக்க முடியுமா? ஒரு நாளுக்கு நீங்க நூறு ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க, சரி ஒரு அஞ்சு ரூபா ஒரு ஏழைக்கு ஒரு நாள் பத்து ரூபா வச்சு சேமித்து முப்பது நாள் சேமிச்சீங்கன்னா ஒரு முந்நூறு முந்நூறு ரூபாய் வருதுன்னா ஒரு ஏதாச்சும் ஒரு ஏழை ஜனங்களுக்கு ஒரு முந்நூறு ரூபா கொடுக்க முடியுமா இல்லையா? நான் சொல்றது ஒரு நாளுக்கு நூறு ரூபாய் வாங்குறீங்க, இல்ல ஒரு நாளுக்கு இல்ல ஒரு நாளுக்கு ஒரு ஆயிரம் எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்களோ பொறுத்து இருக்கு. சரி, எவ்வளவு வாங்கினாலும் ஒரு பத்து ரூபா ஒரு ஏழைக்கு ஒரு நாள் கொடுக்க முடியாதா? முடியல, எல்லாராலையும் முடியும். அதான் கிறிஸ்துவின் நல்ல சிந்தை. இது ஏதாச்சும் ஒரு ட்ரஸ்ட்டுக்கு லேசா நமக்கு ஏதாச்சும் ஒரு பிள்ளைக்கு ஒரு பர்த்டே வந்துடணும்னா, ஏதோ சினிமா ஆக்ட்ரஸ் மாதிரி ஏதோ ஒரு பர்த்டே வந்துட்டோம்னா நம்ம ஏழை எளிய ஏதாவது முதியோர் இல்லங்கள், ஏதாச்சும் குழந்தைகள், யாரும் அற்ற குழந்தைகள் அன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டா சாப்பாடு போட்டா போதுமா? மீதி எல்லாம் யார் போடுவா? ஒருவேளை இந்த செய்தியை பார்த்து கேட்கிற நீங்க நல்ல வசதியா இருக்கிறீங்க, நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு ஆசிரமே தொடங்கலாம். ஒரு ட்ரஸ்ட்டை தொடங்கி ஏழை எளிய எந்த மதமா இருந்தாலும் சரி, எந்த ஜாதி எந்த கலர்னு இல்லை, அவங்களுக்கு உதவி செய்ய முடியுமா இல்லையா? உதவி செய்ய முடியும். மூணு நேரமே ஒரு பத்து குழந்தையை வளர்க்க முடியுமா? முடியும். வளர்க்க முடியாதவங்களால முடியாது, அவங்களால ஒரு பத்து ரூபா தான் கொடுக்க முடியும். ஆனா உங்களுக்கு முடியுமா இல்லையா?
முடியல. அப்படி முடிஞ்சவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களையும் உங்க தலைமுறைகளும் சாபமான பணத்தை ஆசீர்வாதமா கர்த்தர் மாத்துவார். ஆனா சபிக்கப்பட்ட பணமோ ப்ராப்பர்ட்டியோ உங்கள்ட்ட இருக்கிறது வர, அது உங்க தாய் தகப்பன் தந்திருக்கலாம், இல்ல உங்கள்ட்ட நீங்க சம்பாரிச்சு உங்க பிள்ளைகளை வச்சுக்கலாம். ஏதா இருந்தாலும் அந்த கெட்ட சிந்தனை, அழுக்கு பிடிச்ச சாக்கடை சிந்தனை மூலியம் வருகிற எல்லாமே அசுத்தமா இருக்கும், தலைமுறை சாபமா இருக்கும். அதனால அப்படி யாராச்சும் இருந்தீங்கன்னா தயவு செய்து கிறிஸ்துவின் சிந்தனைக்குள்ள நன்மை செய்கிற இருதயத்தோடு வாங்க. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் சந்ததியிலையும் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரலோக தகப்பனே, இயேசுப்பா, இந்த நாளிலும் கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தனையை உங்களிடத்தில் இருக்க கடவுள்னு சொன்னியப்பா. இந்த நாள் இயேசுப்பா நீர் எங்கும் நன்மை செய்ய சுற்றி திரிந்தது போல இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில் இத்தனை ஆண்டுகள் நன்மை செய்யாம ஒருவேளை வாழ்ந்திருந்தாலும் அவங்க இனி உள்ள நாட்கள் நன்மையாக கெட்ட சிந்தனைகளை மாற்றி அசுத்த எண்ணங்களை மாற்றி ஆண்டவரே உமக்கு பிரியமாக தேசத்துல ஒவ்வொரு ஜனங்களுக்கும் தங்களால் முயன்ற உதவிகளை செய்கிற பிள்ளைகளா மாற்றுங்கப்பா. ஒருவேளை உதவி பெறுகிற ஜனங்களா இருந்தா இந்த ஜனங்களுக்கு உதவிகளுக்கு சந்திக்கப்பட இந்த ஜனங்களுடைய ஏதாச்சும் பாவ கிரியைகள் இருந்தா இயேசுவின் நாமத்தில் அந்த அழுக்கு சிந்தை இயேசுவின் அந்த அகற்றப்படுகிறார் தகப்பனே. இந்த பிள்ளைகளை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.